பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் நாள் 18/10 ஆங்கிலத்திற்கு 18/10/2025 சனிக்கிழமையும் துவாதசி திதியும் பூர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நம்மையெல்லாம் கட்டி காக்கின்ற நமக்கு தனத்தையும் கனத்தையும் பணத்தையும் உறவையும் குடும்பத்தையும் தொழிலையும் உற்பத்தியையும் இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டாக நவக்கிரகங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய, அதாவது சுபக்கிரகங்களில் முதன்மையாக பெற்றது தட்சிணாமூர்த்தி என்ற குரு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வர குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்ற அருளாளருடைய திருவடியை வணங்கியும், என்னோடு கலந்துள்ள என் தந்தை ரமண மகர்ஷியினுடைய திருவடியை வணங்கியும், என்னுடன் சரீரத்தில் இருக்கின்ற ராமானுஜருடைய திருப்பாதம் தொட்டும், என குருவா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே இடம் திரு அண்ணாமலை. அப்படிப்பட்ட அந்த குரு, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு பலன் அதிகம். தானா செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குது, தனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இருந்தாலும் குருவோடு சப்போர்ட்டோட போடணும். சப்போர்ட் இல்லைன்னா வாழ்க்கையில் நம்ம வெற்றியை கொள்வது கொஞ்சம் கடினம். அந்த வகையிலே குரு வந்து நமக்கு இந்த 18/10/2025 மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு அதிசாரமாக பயிற்சி ஆகிறார். எதில் ஆனாங்க எனக்கு என்ன வேணும், என் ராசிக்கு எப்படிங்கய்யா இருக்குது, நீங்கள் அதைத்தான் கேட்பீங்க இல்லைங்களா? அந்த வகையிலே திறமையும் உடையவர், ஆக்கப்பூர்வமானவர், சாதாரண அல்ல, ஆக்கப்பூர்வமானவர். அது அரசியலாக இருந்தாலும் சரி, அரசியல் சாசனமாக இருந்தாலும் சரி, நிர்வாகமாக இருந்தாலும் சரி, சீர்திருத்தமாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே உயர கொடுக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. சாதிக்கணும், எந்த வழியில போய் சாதிக்கணும். நம்ம இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கண்ணிட்டு சொன்னோம்னா சரி எனக்கு தூக்கம் வருதுன்னு தூங்க போயிடுவாங்க. துலாம்கிட்ட சொன்னோம்னா, டே இன்னைக்கு நல்ல நாள் இல்லை, அதனால இன்னைக்கு நம்ம இன்னைக்கு அஷ்டமி, அப்படியா, அப்போ நாளைக்கு சந்திராஷ்டமம், இப்படி தள்ளி போயிடும். ஆனால் சிம்மராசிட்ட சொல்லுங்களேன், என்ன செய்ய தெரியுமா, சந்திராஷ்டமமா வருஷம் பூரா சந்திராஷ்டமம் வந்துட்டு தாப்பா இருக்கும், வரப்படுப்பா அப்படின்ட்டுவாங்க. அந்த ஆதிக்கத்துக்குரிய இடம், தந்தைக்கு உரிய இடம், தனையனுக்குரிய இடம், வேகத்துக்குரிய இடம், திறமையை வளர்க்கக்கூடிய இடம். தனது ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது, தனது பூர்வீகம் எங்கே இருக்குது, தனது வழிகாட்டி யாரு, தனது குரு யாரு. ஏன்னா 5ஆம் இடம் காலபுருஷனுக்கு 5.
மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம். மகம் மகத்துல பிறக்கிறது முக்கியம் இல்லை, அதுக்கு அதிபதி விநாயக பெருமான். மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம். அது மகம் பூரம், பூரம் ஆடி பூரம், ஆடி பூரம் பூத்தவளே பார்த்தீங்களா, ஆவணி பூரம், அதுக்கடுத்து மகம் பூரம் உத்தரம் சொல்ல தேவையில்லை, அவருடைய நட்சத்திரம். ஆக 3 நட்சத்திர அதிபதிகள் அங்கே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்ப பிள்ளையாரையும் ஒன்றும் செய்ய முடியாது, அம்பாலையும் ஒன்றும் செய்ய முடியாது, அப்பாவும் ஒன்றும் செய்ய முடியாது. எங்கே நம்ம திரிகோணத்துல எங்கே நம்ம முதல்ல அசுபதியில நம்ம பார்த்தோமோ 4 பீரியடு, 4 முடிச்சுட்டு 4 பாவங்க மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம் 4 முடிஞ்சிருச்சா? அடுத்து வரும்போது மறுபடியும் வருது பாருங்க, யாரு? பிள்ளையார், அப்புறம் அம்மா, அப்புறம் அப்பா, அப்ப மகம் பூரம் உத்தரம். அதே மாதிரிதான் அடுத்த 4 முடிஞ்சோன்னு வரும் பாருங்க. அப்ப இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு எப்படி பொய்யா இருக்க முடியும் சொல்லுங்க? நம்ம வேணா பொய்யா பேசுவோம், நம்ம வேணா பொய்யா நடந்துக்கிறோம், நம்ம வேணா என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா சிம்மத்தை ஒண்ணும் செய்ய முடியாது, சிம்மத்தை நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. ஆக சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த குரு அதிசாரம் ரொம்ப அற்புதமாக அமையும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 12ல இருக்கார். முதல் பாயிண்ட், உங்களுடைய ராசி சிம்ம ராசிக்கு குரு வந்து கடகத்துல தான் இருக்காரு. அப்ப என்ன அயன சயனத்துல சார் சம்பாரிச்சா தான் நிம்மதியா தூங்க முடியும். அப்ப உங்க 4ஆம் இடத்தை, உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை 5ஆம் பார்வை பார்க்கிறாரு. 4ங்கிறது யாரு? மதிப்பு. 4ங்கிறது மதிப்பு, மரியாதை, தாயி, சுகம், வண்டி, வாகனம், பெரிய வியாபாரம், பெரிய கமர்ஷியல். அப்ப 4ஆம் இடத்தையே 5ஆம் பார்வை பார்க்கிறாரு. அப்ப குரு 5ஆம் பார்வை பார்க்கும்போது அங்க என்ன கொடுப்பாரு? எல்லா வகையான அறிவுக்குரிய இடம், அறிவு சார்ந்த இடம், நல்ல கலைஞர்களுக்குரிய இடம், புத்திக்குரிய இடம். அப்ப கண்டிப்பாக குழந்தைக்குரிய 5னா குழந்தை பாக்கியத்துக்குரிய இடம். குரு 5ஆம் முறை பார்த்தாரா? கண்டிப்பாக 4ஆம் இடம் தான் சிம்மத்துக்கு உங்க ராசிக்கு 4ஆம் இடம், உங்க ராசி தான் முக்கியம். அப்ப அதிசரத்துல உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல ஸ்தான பலம் பெற்றிருந்தாலும் 4ஆம் இடம் உங்க ராசி 4ஆம் இடத்தை 5ஆம் பார்வை பார்க்கறது மிக சிறப்பு. அடுத்து 6ஆம் இடத்தை 7ஆம் பார்வை. 6ஆம், இது மட்டும் இல்லைங்க, 6ஆம் இடத்தை யார், 6ஆம் இடத்தை 6ஆம் பார்வை, 6ஆம் இடத்தை 12ஆம் பார்வை, 6ஆம் பார்வை 8ஆம் பார்வை, இப்படி மட்டும் பார்க்கக்கூடாது. இந்த பார்வைகள் மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்தை 5ஓ 7ஓ 9ஓ இல்லை 11ஆம் இடத்தை 7ஓ இல்லை 9ஆம் இடத்தை 5ஆம் பார்வையோ இப்படிலாம் இருந்தால் தான் அந்த கான்ஃபிடன்ஸ், அந்த லிங்க்கு ஒரு மனிதனுடைய லைஃப். அப்போ உங்க ஜாதகத்தை பார்க்கணும் அப்போதைக்கு. அப்போ சிம்மராசின்னு ஐயா சொல்லிட்டாங்க, அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனி பயப்படக்கூட வேண்டவே வேண்டாம். சிம்மராசினருக்கு தயவு செய்து பயப்படவே வேண்டாம். என்ன, சந்திர திசையில ராகு, சந்திர திசையில கேது, சந்திர திசையில சனி, இந்த சம்பந்தப்பட்ட நிழல் கிரகங்கள் உங்களை ஆளுமைக்கு வரக்கூடாது, உங்களுடைய தசாபத்தியா வந்துடக்கூடாது. புதன் திசையில குருவோ குரு திசையில புதன் புத்தியோ வந்துடக்கூடாது. இது உங்களுக்கு புதன் வந்தாலும் குரு திசையில புதன்கிறது சிம்மத்தோட கன்னி ரொம்ப முக்கியம், மிதுனம் கன்னி ரொம்ப முக்கியம், தனுசு மீனம் ரொம்ப முக்கியம். அப்ப அரசியல் சாசனங்கள், நீதி போதனைகள், சபதிகள், குலதெய்வங்கள், குலதெய்வ வழிபாடுகள் பார்த்தீங்களா எவ்வளவு இருக்குது உங்களுக்கு பாருங்க. அரசு எல்லா IAS, IPS, IFS, ambassador, supreme court, எங்கெங்கே ஹை எக்ஸிக்யூட்டிவா இருக்கிறீங்களோ அந்த தொழில் பூரா உச்சம் பெறும் நிச்சயமாக சிம்மராசியில். எதை வைத்து, எந்த பேசிக்காக வச்சு? உங்களுடைய தசாபத்தியை வச்சு. உங்க தசாபத்தி முக்கியம். எத்தனை யோக பலன் இருந்தாலும் உங்க தசாபத்தி உங்களுக்கு முக்கியம். அப்ப சிம்மராசிக்கு 4ஆம் இடத்தை 5ஆம் பார்வை வெற்றி பார்வை, 6ஆம் இடத்தை பார்ப்பது 7ஆம் பார்வை. 6ஆம் இடத்தை, 6ஆம் இடங்கிறது மகரம். ஏற்கனவே மகரத்துல நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ரொம்ப துன்பப்பட்டீங்க, துவளப்பட்டீங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனா இப்பவாவது இந்த அதிசாரத்திலேயாவது அப்ப 6ஆம் இடம்ங்கிறது என்ன? ஒரே ஷாட் நோய், ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு, நீ சக்சஸ் அப்படிங்கிறோம்ல. அப்ப இனிமேல் சக்சஸ், நீ சக்சஸ். 7ங்கிறது யாரு? துணைவி. 7ங்கிறது நண்பர்கள், 7ங்கிறது பணம், 7ங்கிறது பொருளாதாரம். அப்ப கண்டிப்பாக அந்த 6ஆம் இடத்துல எங்கெங்கே லேட்டா ஆஸ்பத்திரி போனால் செலவு குறையும், வழக்கு போட்டால் செலவு குறையும், நண்பர்களுடைய எதிரினுடைய பலவீனத்தை கண்டிப்பாக கட்டுப்படுத்தும். 6ஆம் இடம்ங்கிறது கட்டுப்படுத்தும், பலவீனத்தை கட்டுப்படுத்தும். அவன் அது வச்சுட்டான், இவன் இது வச்சுட்டான், இந்த கன்ஃபியூஸ் மைண்டுக்கே போகாதீங்க. அடுத்து நம்ம பார்வை 8ஆம் இடத்தை 9ஆம் பார்வை. 8 ஏற்கனவே ஆல்ரெடி 8 போராட்டம், 8 வம்பு வழக்கு, 8 தலையில கொட்டு போராட்டம், ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப 8 9ஆம் பார்வை பார்க்கிறாருல்ல, யாரு? தகப்பனார் மூலம் சொத்து, தகப்பனார் மூலம் சொத்து. அதை நீங்க வித்துட்டு வந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, 9ஆம் இடம் தகப்பனார் இல்லைன்னா பாக்கியம். எந்த கலைமகள் வர்றா, எந்த திருமகள் வர்றா பாருங்க. 18/10 இருந்து உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கின்றது. சார் எல்லாத்துக்கும் அஷ்டமத்து சனி வரத்தான் செய்யும். எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும். விதி யாரை விட்டது, திதி யாரை தொட்டது? அதனால கண்டிப்பாக சிம்மராசி மகம் பூரம் உத்தர நட்சத்திரக்காரங்கள், மக நட்சத்திரம் என் குருவாகிய விக்னேஸ்வர வழிபாடு பண்ணுங்க. அதுக்கடுத்தது மகம் பூரம் ஆடி பூரம் ஆண்டாள் வழிபாடு பண்ணுங்க. திருப்பாவை படிங்க, திருவெம்பாவை, திருப்பாவை திருவெம்பாவை படிங்க. வாரணம் ஆயிரம்.